ஒரு காலத்தில் சார் என்ன சார் பண்ண கும்பெல்லாம் உடச்சி விட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு என்னைக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வந்தாரோ அன்னைக்கு பிடிச்சது சார் பிரச்சனை. அது மாதிரி இப்போ 11ஆம் இடத்துல இருக்கிறார் சிம்மத்துக்கு. அவர் வந்து ஜூன் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்கார். 8க்குடையவன் 11இல் இருந்து லாபத்தையே தரமாட்டார். அப்போது நன்றாக சிம்மராசிக்காரர்கள் அன்றாட பொழப்ப நடத்துறதே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா லாபத்தில் போய் கை வச்சுட்டாங்க. நண்பர்களே, உங்களை அழிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு எது குதிர்ந்து பாக்கெட்டுக்கு வருதோ அதில் கை வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தன்னால் என்ன ஆகிடும், நீங்கள் வறுமைக்கு உள்ளாயிடுவீங்க. அப்போ என்ன ஆகும், நான் வேலைக்கு போகிறேன், சம்பளம் வாங்குறேன், சாப்பிட்றேன், வேலைக்கு போவேன், சாப்பிடாம ஸ்கூலுக்கு போகிறவனுக்கு எனக்கு ஒரு வித்தியாசமும் இல்லை சார். அந்த பையனும் ஸ்கூலுக்கு போகிறான், வீட்டுக்கு வரா, நான் வேலைக்கு போகிறேன், வீட்டுக்கு வரேன். நான் ஏதாவது சேமித்து வச்சா தானே சார் நான் அடுத்த படிக்க போகிறதுக்கு. அந்த சேமிக்கிறது தான் இல்லாமல் போச்சு. நான் ஒன்றுமே பண்ணல சார், என் மேலே ஒரு 27 கேஸை போட்டு விட்ருக்கான் சார். இதெல்லாம் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த அஷ்டம சனி என்ன பண்ணுவார், வர்ற போகிற அங்கே பக்கமாக போகிற பாம்பு வாழை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உங்கள் மேலே போட்டுவிடுவார். அது அவன் ஏதாவது என்ன கேட்டானா, ஏன் இப்போ என்ன அவனுக்கு வம்புழுத்து விட்ட, அந்த மாதிரி வர்ற போகிற வம்பெல்லாம் உங்களுக்கு வரும் அஷ்டம சனியால். இப்படிலாம் பாடுபட்ட நீங்கள் ஆஃப்டர் this June குரு பகவான் அந்த அஷ்டம சனியை பார்க்குறார், பார்த்து கூல் டவுன் பண்ணிடுறார்.
ம்.
குரு சனியை பார்க்கறதுனால உச்சம் பெற்ற குரு அஷ்டம சனியை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அஷ்டம சனி நார்மல் ஆகிடுறாரு.
ஓகே.
ஸோ எல்லார் வீட்டில் எது நடந்தாலும் உங்களை தான் வந்து கேட்பாங்க. நீங்கள் ஒரு பேங்க் மாதிரி ஆகிட்டீங்க, உங்கள்கிட்ட சலான் போட்டு காசு வாங்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி ஆகிட்டீங்க. உங்கள் வேலை சம்பாதிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு பேங்க் வருவாங்க, கையெழுத்து போடுவாங்க, சலான் போட்டு காசு வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
எதுவும் சேட்டை இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சிம்மராசிக்காரர்கள் போக்குவரத்தாக நீங்கள் செலவு பண்ணுங்க, குடும்பத்தை பார்த்துக்கோங்க, அதான். மற்றபடி வேறு எந்த சேட்டையும் இருக்கக்கூடாது. இருந்தால் மாட்டிப்பீங்க.